முன்னிட்டு கடந்த பதினோரு ஆண்டு காலமாக காட்பாடி வட்ட இந்தியன் ரெட் கிராஸ் சங்கமும் வேலூர் ரத்த மையமும் வேலூர் மாவட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கமும் ஆர்ஐசிடி என்கின்ற பாராமெடிக்கல் கல்லூரியும் இணைந்து இரத்த தானத்தை வழங்குவோம், ரத்தம் வழங்குவதால் எந்த பாதிப்பும் யாருக்கும் ஏற்படுவதில்லை என்கின்ற கருத்தை வலியுறுத்தி பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அ- அறுபது வயதுக்கு உட்பட்ட அனைவருமே இரத்த தானம் செய்யலாம் என்பதை வலியுறுத்தி ஒரு விழிப்புணர்வு பேரணியை உலக இரத்த தானம் செய்தோர் தினத்தை முன்னிட்டு இந்த பேரணியானது காட்பாடி சில்க் மில் பேருந்து நிலையத்திலிருந்து விருதம்பட்டு வரையிலும் செல்ல இருக்கின்றது. இந்த பேரணியை துவக்கி வைக்க வேலூர் வருவாய் கோட்டாட்சியரும் காட்பாடி ரெட் கிராஸ் சங்கத்தின் தலைவருமான பாசத்திற்குரிய சகோதரர் திரு செந்தில்குமார் அவர்களை வருக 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 என்று வரவேற்று அவர்களை இந்த பேரணியை துவக்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வாங்க.
சார் வாங்க, அப்படியே வாங்க.